Hello friends, welcome to Sai samaiyal. இன்றைக்கி நம்ம கம்பு யூஸ் பண்ணி சூப்பரான ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்பை நல்லா ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நான் அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு ஆஃப் லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அந்த பால் நல்லா கொதிக்கணும். பாலில் வந்து ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் எடுத்திருக்கேன்.
பால் நல்லா கொதிக்குது. இப்போ நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொதிக்கும் போதே அந்த கம்பு பால் ஊற்றுனா வந்து கட்டி கட்டி ஆகிடும். அதனால் பா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச இந்த கம்பு பாலை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க கொஞ்ச நேரம். அது நல்லா வேகணும் பால்லையே. நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது. இப்போ நீங்கள் இதில் தேங்காய் பூ சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த திக்னஸ் வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
Thank you.